ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, Follow பண்ணிக்கங்க. இன்ஜினியரிங் டிகிரி படித்தவங்களுக்கு வந்து மத்திய அரசினுடைய ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் தற்போது வந்து பார்க்க போகிறோம். ntpc ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது National Thermal Power Corporation Limited. இது வந்து மத்திய அரசினுடைய ஒரு பொதுத்துறை நிறுவனமாக வந்து இருக்குது. இந்த நிறுவனத்தில் தற்போது வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன வேலை, எவ்வளோ சம்பளம், என்னைக்கு கடைசி நாள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நேஷனல் தெர்மல் பவர் கார்ப்பரேஷன் லிமிடெடில் அசிஸ்டண்ட் ஆஃபீஸர் சேஃப்டி இந்த பணியிடங்களுக்கு வந்து தற்போது ஆட்களை தேர்வு செய்ய போகிறாங்க. மொத்த காலி இடங்கள் ஐம்பது இடங்கள். இந்த பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எந்த மாநிலத்தில் வேணாலும் வந்து உங்களுக்கு வந்து பணியிடம் வந்து கொடுப்பாங்க. இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க கடைசி தேதி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும். எந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா W W dot N T P C dot C O dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். காலி பணியிடங்கள் விவரங்கள் என்னென்னா, அசிஸ்டண்ட் ஆஃபீஸர் சேஃப்டி மொத்தம் வந்து ஐம்பது காலி பணியிடங்கள். கல்வி தகுதி இன்ஜினியரிங் படித்தவங்க இந்த பணிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரை உள்ளவங்க இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். வயது தளர்வை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி விண்ணப்பதாரர்கள் அஞ்சு ஆண்டுகளுக்கு, ஓபிசி விண்ணப்பதாரர்கள் மூணு ஆண்டுகளுக்கு, ஜெனரல் இடபிள்யூஎஸ் விண்ணப்பதாரர்கள் பத்து ஆண்டுகளுக்கு, எக்ஸ் சர்வீஸ்மேன் விண்ணப்பதாரர்கள் அர அரசாங்கத்தின் விதி விதிமுறைப்படியும் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டண்ட் ஆஃபீஸர் சேஃப்டி பணியிடத்துக்கு மாதத்துக்கு வந்து முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரையும் சம்பளமாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து தேர்வு செய்ய முடியும் எப்படின்னா ஆன்லைன் செலெக்ஷன் டெஸ்ட் மூலமாகவும் பர்சனல் இன்டர்வியூ மூலமாகவும் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்களை தேர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு ஆன்லைன் மூலமாக மட்டுமே தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி விண்ணப்பதாரர்களுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது. மற்ற விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்ப கட்டணமாக முந்நூறுரூவா வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா careers dot N T P C dot co dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.